தமிழகத்தில் சில பகுதிகளில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். madurai யில் நான் உங்களை சந்திக்கிறேன், ம மகிழ்ச்சிங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி நம்ம நாட்டினுடைய மத்திய அரசினுடைய அமைச்சரவை, cabinet committee for political affairs, அவங்க ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஜாதிவாரி கணக்கீடு ஜாதிவாரி கணக்கீடு பண்ணணும், கணக்கெடுப்பு நடத்தணும் என்று முடிவெடுத்திருக்காங்க. சமீப காலமாக எதிர்கட்சிகள், குறிப்பாக ராகுல் காந்தி போன்றவங்க, Tamilnadu டில் ஐயா ஸ்டாலின் போன்றவங்கெல்லாம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதனுடைய பலன்கள் எப்படி சமூகத்திற்கு போகும் என்பதை பற்றி ஒரு வரி கூட இவங்க எங்கேயுமே பேசவில்லை. அதற்கு பதிலாக மோடி அரசு நம்ம ஏமாற்றுகிறது, மோடி அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படியெல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. அவர்களுக்கு ஒரு எதிர்கேள்வி கேட்க விரும்புகிறோம். கடந்த எழுபது ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி பண்ணது காங்கிரஸ் கட்சி தான். அதில் தொடர்ந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே மத்திய அரசில் அங்கம் வகித்த கட்சி திமுக. இந்தியாவில் இருக்கிற மாநில கட்சிகள்லேயே மத்திய அரசில் அதிக காலம் அங்கம் வகித்த கட்சி திமுக தான். வேறு எந்த கட்சியும் இவ்வளவு லாங் பீரியடு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பவரில் இல்லை, டிஎம்கே மாதிரி. அப்பையெல்லாம் வராத ஞானோதயம், அப்போதெல்லாம் அவங்க கண்ணுக்கு படாத போதி மரம், திடீர்னு ஸ்டாலின் முதலமைச்சரான உடனே அவங்களுக்கு பட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின. அப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் நடத்தலை, உங்கள் அப்பா காலத்தை ஏன் நடத்தலை? ராகுல் காந்தியோட கொள்ளுப்பாட்டன் நேரு, ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை? இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லை. மொத்தத்தில் சென்சஸ் தான் இருக்குது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இருக்குது. அதில் பட்டியல் சமூகம், பழங்குடி மக்கள், அதற்கு மாத்திரம் புள்ளி விவரங்கள் எடுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்து கொண்டு இருக்கிறதுனால, கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக கடமை நமக்கு இருக்கிறதுனால அவங்கள கணக்கில் எடுக்கிறாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரை பண்ணி ஓபிசி கமிஷன்லாம் வந்ததுக்கப்புறம் கூட, ஓபிசி ரிசர்வேஷன் வந்ததுக்கப்புறம் கூட காங்கிரஸ் அரசாங்கம் அந்த ஓபிசி சமுதாயங்களையோ மற்ற சமுதாயங்களோ கணக்கில் எடுத்துக்கணும்னு நினைக்கல. ஒருபடி உச்சத்தில் போய் நம்ம அண்ணன் ராகுல் காந்தி ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சார். அழகி போட்டிகளில் கூட எங்கே எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்கன்னு கேட்டார். அழகி போட்டியில் எத்தனை ஓபிசின்னு பார்த்தவர் ராகுல் காந்தி. அவர் பாருங்கள், அவருக்கு சமூக நீதி எப்படியெல்லாம் அவருக்கு ஞானோதயம் தோன்றியிருக்குன்னு பாருங்கள். இப்படியெல்லாம் யாரும் யோசிக்க முடியாது, ரூம் போட்டு யோசிக்கிறார்.
ஆனால் அதில் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முடிவாகவும் அது இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு. குறிப்பாக ஐயா மோடி அவர்கள் இந்திய வரலாற்றிலேயே first O B C prime minister Narendra Modi தான். The first ever O B C prime minister in Indian history is our honourable prime minister Narendra Modi. அதனால் அவருடைய தலைமையில் வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸில் ஜாதியையும் ஒரு கிரைட்டீரியாவாக சேர்த்து அந்த கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான முழு நிதியையும் மத்திய அரசு செலவழிக்கும். ஏன்னா சென்சஸ்ங்கிறது out and out it's a central subject, it's a union subject. இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இல்லை. மாநில அரசு தனியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியாது. முழுக்க முழுக்க அது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது நடந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது நடக்கணும். ஆனால் நமக்கு நல்லா தெரியும், கொரோனா காலகட்டத்தில் உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த காலகட்டம். அதனால் அப்போது நம்ம சென்சஸ் எடுக்க முடியாது. அதனால் ஒரு மூன்று ஆண்டுகள் தள்ளி போச்சு கொரோனானால். இப்போ அந்த அறிவிப்பு வந்திருக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது நம்ம நாட்டில் பல சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், பல சமுதாயங்களுக்கு இது நன்மை விளைவிக்கும். யார் யார் என்ன சமுதாயம், எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ ஓபிசி இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி எவ்வளோ இருக்கிறாங்க, பொதுப்பட்டியல் எவ்வளோ இருக்கிறாங்கன்றதெல்லாம் கூடுதல் தெளிவு கிடைக்க இது உதவும். ஏன்னா இது எந்த எந்த சயின்டிஃபிக் டேட்டாவும் இல்லை. இப்போ உதாரணமாக எடப்பாடியார் வந்து வன்னியர் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த போது அது நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதுக்கு என்ன டேட்டான்னு கேட்டாங்க. பத்தரை சதவீதம் வன்னியர்கள் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம நம்மால் டேட்டா கொடுக்க முடியல. இடஒதுக்கீட்டை நம்ம ஆதரித்தால் கூட சயின்டிஃபிக்காக டேட்டா இல்லை. இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்த மாதிரியான சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும். இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அவர்கள் அரசாணை பெற்ற பிறகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு அரசாணையை வெளியிட்டார், தேவேந்திர குல வேளாளருங்கிற அரசாணை. அதற்கப்புறமா அவங்க பட்டியல் வெளியேற்ற கேட்குறாங்க. எஸ்சி லிஸ்ட்லேருந்து எங்களை டீலிஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கை அது வலுத்து வருகிறது. அந்த கோரிக்கைக்கு பொது வெளியில் நிறைய ஆதரவும் இருக்குது, சமூகத்துக்குள்ளவும் எல்லாரும் ஆதரிக்கிற தன்மை இருக்குது. ஆனால் இப்போ என்ன, இப்போ அந்த பட்டியலேருந்து வெளியேறி அந்த சமூகம் எங்கே பிளேஸ் ஆகும், அங்கே எவ்வளோ ரிசர்வேஷன் கொடுக்கணும், கூட்டணும், இங்கே என்ன குறைக்கணும், இதெல்லாம் பல சர்ச்சைகளை உருவாக்கும். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு வரும்போது அது புதிய புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கும். அப்போ இந்த காஸ்ட் சென்சஸ், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முழுமையடையும் போது தமிழகத்தில் கூட நிறைய சமூக ரீதியான நீதி கிடைக்கவும் அந்த ஆஸ்பிரேஷன்ஸை நிறைவேற்றவும் இது வந்து உதவும். இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த டிஎன்டி சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க ஒற்றை சான்றிதழ் கேட்குறாங்க, நாங்கள் டிஎன்டின்னு சொல்லணும்னு கேட்குறாங்க. இந்த டிஎன்டிங்கிறதே ரொம்ப விசித்திரமான ஒரு ஒரு வரலாற்று சம்பவம் தான் அது. ஏன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் இந்த டிஎன்டி வந்தது. டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு உருவாக்கணும் எல்லாத்தையும்.
போர் சமுதாயங்களை, ஆயுதம் தாங்கிய சமுதாயங்களை எல்லாம் குற்றப்பரம்பரையெல்லாம் அறிவித்து எவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சாங்கன்னு தெரியும். இந்த டிஎன்டின்னு அறிவிக்கப்பட்டதே நீதி கட்சி ஆட்சியில் தான். சமூக நீதி பேசுகிறாங்க திமுக, ஆனால் நீதி கட்சி ஆட்சியில் தான் குற்றப்பரம்பரை சட்டம் வந்தது. பின்னால் அதை காங்கிரஸ் ஆட்சியில் சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் அதை எடுத்து விட்டாங்க. இப்போ நிறைய வட இந்திய மாநிலங்களை நம்ம பார்க்குறோம். டிஎன்டி கமிஷன் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய கமிஷன் அமைத்த பிறகு இந்த டிஎன்டி சமூகங்கள் எல்லாம் இங்கே நிறைய பலன் பெறாங்க. அவங்க ஹாஸ்டல்ஸ் இருக்குது, மாணவர்களுக்கு இருக்குது, மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இருக்குது. மகாராஷ்டிரா மாதிரி சில மாநிலங்களில் பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் டிஎன்டிக்குன்னு இடஒதுக்கீடுலாம் கூட கொடுக்குற ஒரு நிலைமை உருவாயிருக்கு. ஆனால் Tamilnadu டில் அவங்களுக்கு இன்னும் அந்த ஒற்றை சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை, டிஎன்டி இந்த சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை. அதை பாரதிய ஜனதா கட்சி அப்படி சான்றிதழ் கிடைக்கணும்னு ஆதரிக்கிறோம். இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது அவர்களுக்குரிய பலன்களும் அவங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு என்ன விதமான உதவிகள் போய் சேரணும் பொருளாதாரத்தில், இடஒதுக்கீட்டில், அந்த சமூக நீதியும் அவங்களுக்கு போய் சேரும். அதனால் எல்லா வகையிலும் இது முழுமையடையும். கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு, அடுத்த வருஷம் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்படும். அப்படி ஆரம்பித்து நடத்தி இது முழுமையடைய ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். அதனால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடகாவில் நாங்கள் ஜாதிவாரி கணக்கு நடத்துவோம்னு ஒரு கேலி கூத்து நடத்தினாங்க. என்றைக்குமே மக்கள் தொகை கணக்கெடுப்புலங்க ரெண்டு வகையான மெத்தடாலஜி இருக்குது, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ மாரி சக்கரவர்த்தி இருக்கிறார் எங்கள் மாவட்டத்தில், அவர் எவ்வளோ மீடியா நண்பர்கள் வந்திருக்காங்கன்னா, ஆனால் ஒரு இருபது பேர் இருக்குமே அப்படின்னு சொல்லுவார். இருபது பேர் இருக்கணும் இருக்கும் அப்படின்றது ஒரு உத்தேசம், ஒரு சர்வே. அப்படி பார்க்குறாரு, பார்த்தோன்னா இருபது பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது சர்வே மெத்தட்னு பேர், அல்லது ரேண்டம் சர்வேல பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது எனுமரேட்டிவ் மெத்தடு. எனுமரேட்டிவ்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தர் தலையன்றது, ஒவ்வொருத்தரையும் ஃபுல் ப்ரூஃப் மெத்தடுங்கிறது எனுமரேட்டிவ் மெத்தட். அப்படி தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். இப்போ வரப்போகிற ஜாதிவாரி கணக்கெடுப்பு எனுமரேட்டிவ் மெத்தட் நடக்குது, ஒவ்வொருத்தரையும் என்ன போகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கங்கள், தெலுங்கானாலையும் காங்கிரஸ் அரசாங்கம், இவங்கெல்லாம் ஒரு கேலி கூத்து பண்ணாங்க. சர்வே மெத்தடில் அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று அறிவிச்சு இதுதான் மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அதை கர்நாடகாவில் வெளியிடக்கூட முடியல. ஏன்னா கர்நாடகாவில் சிஎம் அதுக்கு ஆதரவு, டெப்டி சிஎம் அதுக்கு எதிர்ப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒரே அமைச்சரவைக்குள்ளே முதலமைச்சர் அதை வெளியிடணுன்றாரு, டெப்டி சிஎம் அது தப்பு, இது பூராமே இதில் நிறையா ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறார். நான் மன்மோகன் சிங் ஆட்சியில் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது. எல்லா கட்சியை சார்ந்த குழு. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த குழுவில் அது ஹை பவர் எம்பவர்டு கமிட்டி. அது அந்த குழுவில் ஒரு மத்திய அமைச்சர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் கூடாது, அது எப்படி நடைமுறையில் கஷ்டம், எப்படி ஒரே இடத்துல இருக்கிற ஜாதிகள் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு பெயர்கள் அழைக்கப்படுது, வேறு மாநிலங்களில் அது என்ன பேரில் அழைக்கப்படுது, இதெல்லாம் நாட்டில் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கும். அதனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு பேசினவர் அப்போதைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம், நம்ம ஊருக்கார் தான். இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டாண்டே ஜாதிவாரி கணக்கு நடத்தக்கூடாது தான். உள்துறை அமைச்சராக இருக்கும்போது சிதம்பரம் சொன்னது நடத்தக்கூடாதுன்னு தான். அப்பெல்லாம் அமைதியாக இருந்தார் ராகுல் காந்தி. அப்போ அமைதியாக இருந்தாங்க அம்மா சோனியா அம்மா. ஆனால் இப்போ அவங்களுக்கு சமூக நீதி ஆர்வம் பிறந்திருக்கு, அக்கறை பிறந்திருக்கு. அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் சர்வே மெத்தடில் எடுத்தாங்க. எனுமரேட்டிவ் மெத்தடில் பண்ணாமல் சர்வே மெத்தடில் பண்ணி அதை வெளியிட முடியல. அதுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சாங்க. நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி செலவழிச்சாங்க. செலவழிச்சதுக்கப்புறம் நிபுணர்கள் குழு அந்த அறிக்கையை ஆய்வு செய்து பார்த்ததில் நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட எட்டேகால் கோடி எரர் இருக்குது அந்த ரிப்போர்ட்டில். எரர் என்றைக்குமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் புள்ளி விவர அறிக்கையில் அட்டவணைகளில் எப்படி எரரை கணக்கிடுறது, தவறுகளை கணக்கிடுறது எப்படின்னு அதுக்கு ஒரு ஒரு விஞ்ஞான முறை இருக்குது. அந்த முறையின்படி ஆய்வு ஆய்வு செஞ்சால் எட்டேகால் கோடி எரர் இருக்குன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அதனால் அந்த அறிக்கையை வெளியிட முடியாதுன்னு ஐயாயிரம் ரூபா தண்டம், ஐயாயிரம் கோடி தண்டம் சாரி. அதனால் இந்த மாதிரி ஒரு கேலிக்கூத்து நடந்த இடத்துல சமூக நீதி கிடைக்கவும், சமூகங்களுக்கான ஆஸ்பிரேஷன்ஸ் அவங்களது அபிலாஷைகளை நிறைவேற்றவும், அதில் இன்னும் கூட சரியான அணுகுமுறையை மத்திய அரசு எல்லா வகையிலையும் கையாளவும் மாநில அரசுகளுக்கு உதவும் தான் அந்த ஜாதி கணக்கீடு. இதில் இத்தனை நாளாக எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருந்ததெல்லாம் ஒரு கபட நாடக அரசியல். அவங்க செய்யாத ஒன்றை, அவர்கள் எழுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த போதும் செய்யாத ஒன்றை மோடி செய்யவில்லை என்று மோடி மீது, நரேந்திர மோடி அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்கிற ஒரு போக்கை அதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் பிரதமர் மோடி. இதை ஊடக நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு செய்தியாக கொண்டு போகணும் என்பதுக்கு தான் இன்றைக்கி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
So Telangana was the first state to have completed this enumeration or the census survey, whatever.
Survey method.
But the B J P and the, the other political parties, they did not take part in this uh, Telangana survey. Why the B J P did not take?
B J, B J P did not take part in survey because it must be enumerative method. Survey மெத்தடில் இது பண்ண முடியாது. அதான் சொல்கிறேன் நான், ஏற்கனவே ஐயாயிரம் கோடி செலவழித்து சர்வே மெத்தடில் தான் எட்டே கால் கோடி எரர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. தெலுங்கானா அரசாங்கமோ கர்நாடகாவோ, even in Bihar where B J P is a coalition partner, we did our survey methodological caste census, but it's a thorough failure. It cannot be foolproof. So our we strongly ascertain that it must be enumerative method, it should be foolproof, and it will be combined with the general uh, census. மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து செய்யப்படுங்கிறது தான் எங்கள் ஸ்டாண்டு. அது இப்போ நடக்குது.
இந்த எதிர்கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தனால தான் வந்து இந்த சென்சஸை திருப்பி அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல.
நீங்கள் ஏன் செய்யலைன்னு சொல்லுங்கள் சார். நான் எதிர்கட்சி அழுத்த உங்கள் வாதத்துக்காக நீங்கள் சொல்கிறீங்களேன்றதுக்காக, முக்கியமான செய்தி நிறுவனத்துலேருந்து வந்திருக்கீங்கன்றதுக்காக நான் வாதத்துக்கு ஏற்றுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏன் சார் ஆட்சியில் இருக்கிறப்ப செய்யலை? நீங்கள் ஏன் சார் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது நீங்களும் கவர்மெண்ட்டில் இருந்தீங்களே, ஏன் அப்போ அழுத்தம் கொடுக்கல? ஏன் எண்பதுகளில் பேசலை, எழுபதுகளில் பேசலை? ஜாதின்றது நம்ம நாட்டில் ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷமாக இருக்குது. மக்கள் தொகை கணக்கு பிரிட்டிஷ்காரன் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் பண்ணான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிரிட்டிஷ்காரன் காஸ்ட் சென்சஸ் பண்ணியிருக்கான். இந்த காஸ்ட் சென்சஸே அங்கேருந்து வர்றது தான். எழுபதுகளில் நியமிக்கப்பட்ட சட்டநாதன் கமிஷன் Tamilnadu டில் ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ இருக்குன்னு ஒரு தோராயமாக ஒரு அறிக்கை கொடுக்குது. தேவர் சமூகம் எவ்வளோ இருக்கிறாங்க, வன்னியர் சமூகம் இருக்காங்க, தோராயமாக சொல்லுது. அது எதுலேருந்து எடுத்ததுன்னா நாற்பத்தி ஒன்று சென்சஸ்லேருந்து எடுத்து அதுலேருந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மெத்தடாலஜி, சர்வே மெத்தடாலஜி மூலமாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க, ஒரு அறிக்கைக்கு வர்றாங்க. ஏன் கணக்கு இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் கொடுத்த அழுத்தத்தினால, ராகுல் காந்தி கொடுத்த அழுத்தத்தினால காஸ்ட் சென்சஸ் வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஏனுங்க ஐயா செய்யலை அப்படின்னு நான் கேட்குறேன். இப்போ இந்த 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 ரெஸ்பான்ஸை இப்போ விஜயகாந்த் கட்சியிலேருந்தோ அல்லது பாமக மாதிரி ஐயா ராமதாஸ் கட்சியிலேருந்தோ ஒரு கமெண்ட் சொன்னாங்கன்னா நான் ஏற்றுக்கலாம். அவங்க அவங்க never they were never in power. விதிவிலக்காக மற்ற பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்ச நாள் ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க சொல்லலாம். திமுக சொல்லலாமா, காங்கிரஸ் சொல்லலாமான்னு கேட்குறேன்.
சார் இப்போ
சரி, அப்போது த கர்நாடகாவில், தெலுங்கானாவில், பீகாரில் சர்வே முறையிலையாவது ஜாதி கணக்கெடுப்பு நடத்துனாங்கல்ல, Tamilnadu டில் ஏன் திமுக பண்ணலை? தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கர்நாடகாவில் க பண்ண மாதிரி, தெலுங்கானாவில் பண்ண மாதிரி, பீகாரில் பண்ண மாதிரி இங்கேயும் அப்படி பண்ணலை? அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தான் அதுக்கு பதில் கிடைக்கும்.
சார் இப்போ திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு கண் துடைப்புக்காக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பீகாரில் எலெக்ஷன் வருது, அதுக்காக மக்களை ட்ரிகர் பண்ணுறதுக்காக இதை.
சார், இதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து இதை செய்வதற்கான ஹை பவர் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸுக்கான கேபினெட் கமிட்டியோட முடிவு அது. அந்த முடிவில் சேர போகிறோம், செய்ய போகிறோம். அது வந்து அடுத்த ஆண்டு பணிகள் துவங்கிவிடும்னு கிஷன் ரெட்டி அவர்கள் பேசியிருக்கிறார். அதனால் இது கண் துடைப்பு கால் துடைப்புன்றதெல்லாம் இல்லை. திருமாவளவன் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக எதிர்ப்பான்னு சொல்லணும். ஆதரவாளர்னு சொன்னால் இந்த முடிவை அவர் ஆதரித்து பேசணும். இது கண் துடைப்புன்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்புறம் இவ்வளோ நாள் ஏன் கேட்டீங்க அதை? ஏங்க, நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, madurai யில் பத்திரிகையாளர் சீனிவாசன் சந்திக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சுல்ல. அப்போ உங்கள் விமர்சனம் என்னாச்சு? உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி தான் திருமா வந்து ஜாதி ஒதுக்கீடு, ஜாதி கணக்கீடு கேட்டார், வந்துருச்சு. நரேந்திர மோடியை பாராட்டியில் பேசணும். இதெல்லாம் இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டிங்க, அப்படி பேசக்கூடாது. நீ என்ன எதிர்கட்சியாக இருந்தா என்ன, உங்களுக்கு எதிர் அணியில் தான் நரேந்திர மோடி இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொல்கிறது ஜாதி கணக்கெடுப்பு வேணுன்றீங்க, வந்திருக்கு, பா பாராட்டுங்க, பாராட்டி கூட வரவேற்றுட்டு போங்க, அவ்வளோதான். அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இது கண் துடைப்புன்னு என்ன அர்த்தம்?
சார், நேற்று சிஎம் அந்த மீட்டிங்கில் டெல்லியில் பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி வந்தது அவருடைய தலைமைக்கே சிக்கல் வருன்ற பயத்துல தான் வந்து அக்செப்ட் பண்ணி வந்திருக்கிறாரு, வேற வழி இல்லாமல் வந்திருக்கிறாருன்றத ஒரு தரப்பு சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு.
Blackmail பண்ணிருக்காங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எங்கள் கூட எப்பயுமே அதிமுக கூட்டணியில் தானே இருந்தது.
அவர் வேற வழி இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தவிர எங்கள் கூட சட்டமன்ற தேர்தலில் கூட இருந்திருக்காங்க, பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் கூட இருந்திருக்காங்க, ஒரு உள்ளாட்சி தேர்தலில் எங்கள் கூட இருந்திருக்காங்க, இப்போ மறுபடியும் வந்திருக்காங்க, அவ்வளோதான். உங்களுக்கு பயம் வந்திருக்கு சார் டிஎம்கேக்கு, இதை கூட்டணி வந்துடாதுன்னு நினச்சிங்க, நமக்கு எதிரான ஓட்டு செதறும் போது நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினச்சிங்க, மஞ்சள் குளிச்சிடலாம்னு நினச்சிங்க. அது நடக்காதுன்னு இப்போ புரிஞ்சு போச்சு. அதனால் அச்சப்பட்டு எடப்பாடி கூட்டணிக்கு வரல, அச்சப்பட்டு அறிக்கை கொடுக்குறவர் ஐயா ஸ்டாலின் தான். அவருக்கு பயம் வந்திருக்கு, நடுக்கம் வந்திருக்கு திமுக.
Sir, being a senior uh, state leader, uh, is there any probability of uh, Vijay coming into the B J P alliance, sir? Because that is what the talk is going on, and is there some movement?
Sir, so far not yet cleared.
Tamil. இல்ல, something is happening அப்படின்ற மாதிரி.
அவர் வந்தால் நாங்கள் வரவேற்போம். அவர்
இல்ல, டாக்ஸ், இன்ஃபார்மல் டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஃபார்மல்,
அதை நான் ஊடகங்களில் சொல்ல முடியலையா?
பட் நடந்துட்டு இருக்கு. There is a chance.
இல்லை, அது எப்படி நீங்களாம் முடிவு வரீங்க? என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது சார். பட் இதுவரை எங்கள் கட்சியிலேருந்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை. விஜய் பிஜேபியுடன் கூட்டணிக்கு வருவாரா என்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் எங்களுக்கு இல்லை. அவர் திமுக எதிர்ப்பில் உறுதியாக இருந்தால் திமுகவை அடுத்து வீழ்த்தணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டு செதறக்கூடாதுன்னு சொல்லி அவர் எங்கள் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை வரவேற்போம். ஏன்னா every single vote against D M K it should not get ஸ்பிளிட்டுங்கிறது தான் எங்களது அணுகுமுறை. ஒவ்வொரு ஓட்டும், ஒருத்தர் கட்சி வச்சுக்கிறாருங்க, அவருக்கு அவர் ஒருத்தர் தாங்க இருக்கார், அவர் ஒரு ஓட்டு தாங்க அவருக்குன்னா கூட அந்த ஒரு ஓட்டு கூட எங்கள் கூட வரணும்னு நினைப்போம் நாங்கள். அதனால் யார் வந்தாலும் திமுக வீழ்த்த நினைக்கிற யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
சார், இப்போ சீமானோடையும் ஒரு டாக் பேசிக்கிட்டு இருக்கதா
அதான் சார், யாருன்னாலும் சொல்லிட்டேன், பிறகு ஒவ்வொருத்தர் பேர் தனித்தனியான்னு சொல்லணும். ஏன்னா அலையன்ஸுங்கிறது it is not ideological மேரேஜுங்க. நான் பல இடங்களில் சொன்னது தான். It is arithmetical convenience. கொள்கை, உங்கள் கொள்கை என்ன, என் கொள்கை என்னன்றெல்லாம் கூட்டணி இல்லை. ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கான தேர்தல் காலத்தில் நாம் ஒன்று சேர்ந்து செய்கிற முயற்சி தான் கூட்டணி, அவ்வளோதான். Arithmetical convenience. அதில் திமுக வீழ்த்தணும் நம்ம. ஏன்னா திமுகவே கூட்டணி கணக்கில் தான் ஆட்சியில் தொடர்ந்து நிற்கிறாங்க. தொடர்ந்து அவங்க தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு காரணம் கூட்டணி தான். அப்போ கூட்டணி இல்லைன்னா திமுக ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் எதிரணியில் கூட்டணி சேர்ந்து விட்டாலும் திமுக கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போயிடும். தொடர்ந்து இப்போ எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமே நாடு முழுக்க இந்தி கூட்டணிக்கு சரிவு தானே. ஹரியானாவில், மகாராஷ்டிராவில், டெல்லியில் தொடர்ந்து வீழ்ச்சியை தானே பார்க்குறாங்க. Tamilnadu லே அது நடக்கும், பீகார்லேயே அது நடக்கும். அவங்க பேசிக்கிட்டு இருந்த ஒரே ஆயுதம் இந்த காஸ்ட் சென்சஸ், அதுவும் முடிஞ்சது. There ends the matter.
Vijay வெளியில வரும்போது பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கிறதா நிறைய.
இடங்களை பேசுறாங்க, நீங்க பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
க்ரௌடு தானே சார், ஓட்டு இல்லையா அதெல்லாம். கலைஞர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாருங்க, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்போ எம்ஜிஆருக்கு என்ன கூட்டம் கூடுதோ அவ்வளோ கூட்டம் கலைஞர் கூடும். அவர் அந்த madurai யிலேருந்து திருச்செந்தூருக்கு ஒரு பாத யாத்திரை போனார், எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அந்த பீரியட் எண்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்போ நான்லாம் திருச்செந்தூரில் கல்லூரி மாணவனாக இருந்தேன். அங்கே தான் வந்தார் கலைஞர். வரலாறு காணாத கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் எம்ஜிஆர் கூட நான் பார்த்ததில்லை, பெரிய க்ரௌடு. பட் அது முடிஞ்சோடனே நடந்த எலெக்ஷனில் திமுக தோற்று போச்சு Tamilnadu பூரா. அதனால் க்ரௌடு வேறு, ஓட்டர்ஸ் வேறு, கூட்டம் வேறு, ஓட்டு வேறு. இது விஜய்க்கு இன்னும் புரியாது, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, இப்போ தான் வந்திருக்காரு. ஆனால் நமக்கெல்லாம் புரியுமே, உங்களுக்கு நிச்சயம் புரியும், மீடியாவுக்கு நிச்சயம் புரியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ எலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அனுபவம் பார்த்துருப்பீங்க.
இல்லை, வர்றவங்கலாம் பதினெட்டு வயசுக்கு மேலே தானே ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
பதினெட்டு வயசு கீழே இருக்காங்க நிறைய பேர், ஓட்டு இல்லை அதில். விஜய் அநேகமாக மற்ற கட்சியில் இளைஞர் அணி தான் இருக்கும். விஜய்க்கு என்னமோ குழந்தைகள் அணி ஏதாவது வைக்கலாம், பாப்பா அணி, சின்ன பாப்பா அணி, பெரிய பாப்பா அணின்னு ஏதாவது வச்சுக்கலாம்.
இருக்கு
சின்ன சின்ன தம்பி அணி, பெரிய தம்பி அணின்னு அவ்வளோதான். ஃபேன்ஸ் அவங்கெல்லாம் ஃபேன்ஸ் கூட்டமாக கூடுவாங்க.
madurai க்கு விஜய்
அது
ஃபேன்ஸ் தானே
ஏர்போர்ட்
ஓட்டான்னு தெரியாது எனக்கு.
ஃபேன்ஸ் தானே தொண்டரா மாறுவான், அப்பயும் ஃபேன்ஸாக இருக்கலாம்.
விஜய் ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ அவருடைய ரசிகர்.
அவர் திமுக எதிர்ப்பில் உறுதியாக இருந்தால் திமுகவை அடுத்து வீழ்த்தணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டு செதறக்கூடாதுன்னு சொல்லி அவர் எங்கள் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை வரவேற்போம். ஏன்னா every single vote against D M K it should not get ஸ்பிளிட்டுங்கிறது தான் எங்களது அணுகுமுறை. ஒவ்வொரு ஓட்டும் ஒருத்தர் கட்சி வச்சுக்கிறாருங்க, அவருக்கு அவர் ஒருத்தர் தாங்க இருக்கார், அவர் ஒரு ஓட்டு தாங்க அவருக்குன்னா கூட அந்த ஒரு ஓட்டு கூட எங்கள் கூட வரணும்னு நினைப்போம் நாங்கள். அதனால் யார் வந்தாலும் திமுக வீழ்த்த நினைக்கிற யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
Every picture here has its own kutti story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.